இனியவர்களே, திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டத்தை சார்ந்திருக்கக்கூடிய அனக்காவூர் கிராமத்திலே நாம் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறோம். மிக பெரும் ஏரிகளிலே திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய மூன்றாவது பெரிய ஏரியாக விளங்கிக் கொண்டிருக்கிற இந்த நீர்பிடிப்பு பகுதியில் சமண அருக திருமேனி ஒன்று இந்த ஊரிலும் இருந்திருப்பதற்கான தடயமாக இங்கே சற்றொப்ப ஒரு கிபி பத்து பதினோராம் நூற்றாண்டுகளைச் சேர்ந்த அருக திருமேனிகளுடைய அளவோடு இணைந்திருக்கக்கூடிய இந்த திருமேனி வடிவிலான பிரபாவலி அதுவும் காட்டப்பட்டிருக்க இரண்டு பக்கங்களிலும் சாமரதாரிகள் இரண்டு பக்கங்களிலும் இருந்து கொண்டிருக்கிற காட்சியோடு அர்த்த பரியங்காசன கோலத்திலே தியான நிலையிலே அருகர் இருந்து கொண்டிருக்கிறார். இவர் இங்கே நொண்டி வெள்ளாயச்சாமி என்கிற பெயராலும் அம்மனக்கட்ட சாமி என்கிற பெயராலும் உள்ளூர் மக்களாலே அழைக்கப்படுபவர். இந்த ஏரிக்கரையினுடைய ஒரு பகுதியிலே இங்கே ஊரை காக்கிற ஒரு சாமியாக அவர் இருந்திருக்கக்கூடிய நிலையில் சற்றொப்ப ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த ஏரியை தூர்வாருகிற பணிகள் நடந்து கொண்டிருந்த பொழுது ஜேசிபி எந்திரத்தின் மூலமாக மேலிருந்து கீழே உருட்டப்பட்ட ஒரு நிலையையும் சிலர் அறிந்து கொண்டிருக்கிறார்கள். தொன்மை தமிழ் சமணத்தினுடைய அடையாளமாக விளங்கி கொண்டிருக்கிற இந்த தடயத்தை உள்ளூர் இளைஞர்கள் நமக்கு விரிவாக சொல்லிக் கொண்டிருக்க அந்த சகோ இந்த இடத்திலே இந்த ஊரிலேயே இதற்கு ஒரு சிறிய பாதுகாப்பிடத்தை அமைப்பதற்கான முயற்சிகளை ஒன்றிணைந்து மேற்கொள்ள வேண்டிய தருணத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். வாய்ப்புகள் கிடைக்கிற பொழுது செய்யாறு நகரத்திலிருந்து ஒரு நான்கு ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கிற அனக்காவூர் நோக்கி வாருங்கள். நீங்களும் அனக்காவூர் ஏரியிலே இருந்து கொண்டிருக்கிற தொன்மை தமிழ் சமணத்தினுடைய அருகத் திருமேனியை தரிசிப்பதற்கென உங்களை இருகரம் கூப்பி அன்போடு அழைக்கின்றோம்.